மே மாதம் 14ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 62:2. தாயும் தந்தையுமாக இருக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்ற உம்மை புகழுகின்றோம் அப்பா. அப்பா, கண்ணின் கருவிழி போல் எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பராமரிக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். உமக்கு கோடான கோடி நன்றிகள் சோஸ்திரம் செய்கின்றோம். உமது பிரசன்னத்தால் ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் நிரப்பி எங்களை உமது நீர் ஊற்றுகளால் ஆண்டவரே எங்களை நிரப்புவதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, உமது கருணை கண்கள் எங்கள் மேல் இருப்பதாக. உம்முடைய கருணையால் இயேசுவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் புதிய நாளை நீர் காண செய்கின்றீர். ஒவ்வொரு நாளும் நல்ல ஒரு உறக்கத்தை கொடுத்து புதியதொரு நாளை கண்டு மகிழும்படியாக நீர் எங்களை ஆண்டவரை உருவாக்கியதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, படைப்பிற்கெல்லாம் படைப்பாக மனிதர் படைப்பை படைத்து உம்முடைய நாமத்தை உம்முடைய வார்த்தையை நாங்கள் சொல்லி துதித்து மகிழ்ந்து பாடி ஆர்ப்பரிப்பதற்கு நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர் ஆண்டவரே. அன்று தாவீது ஆண்டவரே அக்களிப்பில் மகிழ்ந்தது போல நீர் எங்களையும் தகப்பனே உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை வலுப்படுத்துகின்றீர். உமது மாட்சிமையால் எங்களை நிரப்புகின்றீர் இயேசுவே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் செய்கின்ற அனைத்து நன்மைகளுக்கும் தகப்பனே உம்முடைய ஆண்டவரே உம் பாதத்தில் நாங்கள் சரணடைகின்றோம். உம்முடைய பாதம் ஆண்டவரே எங்களுக்கு எப்போதும் விளக்காகவும் ஒளியாகவும் தூணாகவும் இருந்து எங்களை வழிநடத்துவதாக. ஆண்டவரே, உம் கரம் பிடித்து நாங்கள் நடக்கும் போதெல்லாம் நீரே எங்களுக்கு ஆண்டவரே எங்களுடைய தேவைகளை அறிந்து எங்களை தூக்கி விடுகின்ற எங்கள் அன்பு நேசரே, எங்கள் அன்பு ஆண்டவரே, அப்பா உமைக்கே எல்லாவற்றும் பொருந்தும் இயேசுவே. அப்பா, அந்த விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை எல்லாம் உமக்கு மண்டியிடுகின்றன. உம்முடைய வியத்தகு செயல்களை எண்ணி பூரிப்படைகின்றன ஆண்டவரே. அப்படிப்பட்ட உன்னதமான ஆண்டவரே இந்த உயிரை நீர் எங்களுக்கு தந்து உம்மோடு இணைந்திருப்பதற்கு நீர் எங்களுக்கு எங்கள் மீது தயவை கண்களை காட்டியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, இந்த நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனே நீரே ஆசீர்வதிப்பதற்காக நன்றி இயேசுவே. அவர்களுடைய துன்பங்கள், கஷ்டங்கள், தோல்விகள் எல்லாவற்றிற்கும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, நீர் ஆண்டவரே உமக்கு தெரியும் தகப்பனே எந்த நேரத்தில் என்ன நடக்க வேண்டும் என்று. உம்முடைய சித்தத்தை நாங்கள் ஆண்டவரே அப்படியாக ஏற்றுக்கொள்வதற்கு எங்களுக்குள்ளில் இருக்கின்ற ஆண்டவரே இந்த தேவையற்ற கவலைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் நாங்கள் நிறுத்திவிட்டு எப்போதும் ஆண்டவருக்கு நிறைவுள்ள பிள்ளைகளாகவும் நிறைவாக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்தவும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் அப்பா.
அப்பா, பல நேரங்களில் இயேசுவே உம்மிடம் உதவிகளை மட்டும் நாங்கள் பெற்றுக்கொண்டு ஆண்டவரை நன்றி சொல்லாமல் இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. அப்பா, உம்முடைய அன்பு இரக்கமுடையது, பேரன்புக்குரியது இயேசுவே. நாங்கள் ஆண்டவரே அப்படிப்பட்டவர்கள் அல்ல அப்பா. தேவையில் இருக்கும்போது தகப்பனே நாங்கள் உம்மோடு இணைந்திருக்கின்றோம். தேவைகள் முடிந்த பிறகு தகப்பனே ஆண்டவரே உம்மை நாங்கள் ஏறெடுத்து பார்க்காமல் இருந்த தருணத்திற்காக இயேசுவே உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் இயேசுவே. இப்படியாக இயேசுவே இனிமேலாவது கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படிக்காக நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த தேவையான ஞானத்தை கொடுத்தருளும். தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு நிரப்புவீராக ஏசப்பா. சோத்திரம் ஆண்டவரே, உமது இரட்சகரே, நீரே மீட்பர், எங்கள் எல்லாமாக இருக்கின்றவரே அப்பா, உம்முடைய வல்லமை எங்களிடத்தில் நிரம்பி வழியும்படியாக செய்வீராக. உமது வல்லமை ஆண்டவரே எல்லாவற்றிற்கும் மேலானது இயேசுவே. அப்படிப்பட்ட ஆண்டவரே உண்மையான தேவனை நாங்கள் வழிபடுவதற்கு பல நேரங்களில் அப்பா நாங்கள் எங்களுடைய சுய நலத்தால் இயேசுவே உம்மை நாங்கள் நோக்கி வராமல் இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்தை ஆண்டவரே நீரே ஆண்டவரே எங்களை மன்னித்து மீண்டும் ஏற்றுக்கொள்வாயா ஆண்டவரே. இப்படியாக இயேசுவே உடல் நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசிர்வதித்து அவர்களுக்கு உண்மையான உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுப்பீராக. படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. நல்ல மதிப்பெண்களை பெற்றவர்களும் ஆண்டவரே மேற்கொண்டு படிப்பதற்கு அவர்களுக்கு தேவையான எல்லா அருள் உதவிகளையும் ஆண்டவரே நீரே பெற்று கொடுப்பீராக. அப்பா தந்தையே, திருமணத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தாரையும் நீரே ஆசீர்வதித்து அந்த குடும்பத்தில் தகப்பனே உண்மையான ஆண்டவரே திருமண வைபோகம் நடக்கும்படியாக செய்வீராக. தடைகளை மாற்றி போடும் தகப்பனே. இப்படியாக இயேசுவே தடைகளை முறித்து உம்முடைய சக்தியை அவர்கள் வெளிப்படும்படியாக காணும்படியாக செய்வீராக. அப்பா ஆண்டவரே, ஆண்டு முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. எத்தனையோ முதியவர்கள் தகப்பனே வீதி ஓரங்களிலும் முதியோர் இல்லங்களிலும் தகப்பனே ஆண்டவரே தங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீரே பாதுகாப்பாக இருந்தருளும். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் ஆண்டவரே உம்முடைய கரம் அவர்களோடு தொட்டு குணப்படுத்தி மீண்டும் இயேசுவே அவர்களுக்கு புத்துணர்வு பெறும்படியாக நீரே செய்வீராக. இயேசுவே எங்கள் இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, எங்கள் ஒவ்வொருவரையுமே உம்மிடத்தில் தாழ்த்தி மன்றாடி ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.